Shri Ganaraya. Shri Ganaraya, Shri Ganaraya, Shri Ganaraya, Shri Ganaraya, Shri Ganaraya.
Sharan नमोस्तुते साई मा। शरण नमोस्तुते साई मा। प्रेम स्वरूपिणी जननी मा। जगदम्बे कृपा करी साई मा। जगदम्बे कृपा करी साई मा। करुणामयी जननी साई मा। करुणामयी जननी साई मा। त्रिभुवन पालिनी साई मा। त्रिभुवन पालिनी साई मा। शरण नमोस्तुते साई मा। शरण नमोस्तुते साई मा। प्रेम स्वरूपिणी।
जननी मा। प्रेम स्वरूपिणी जननी मा। शरण नमोस्तुते साई मा। शरण नमोस्तुते।
சுவாமியின் கமலமலர் பொற்பாதங்களை வணங்கி அவரை இதயவாசியாக கொண்டுள்ள அனைத்து சாய் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை சாய்ராமை சொல்லிக்கொண்டு அடியார்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் மிகவும் குதூகலமாகவும் வந்திருக்கின்றீர்கள். உண்மையிலேயே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன் என்றால் இன்றைக்கு யாருடைய பிறந்த நாள்? யாருடைய பிறந்த நாள் இன்றைக்கு? சுவாமியுடைய. ஆனால் உண்மையிலே உங்களுடைய பிறந்த நாள் தான் என்று. ஏனென்று சொன்னால் உங்களுள் உரைகின்ற அந்த சுவாமி உங்களை மகிழ்விப்பதற்காக இன்றைக்கு நீங்கள், அதாவது நீங்கள் கொடுக்கின்ற அந்த ஆனந்தத்தை அவர் ஏற்றுக்கொண்டு உங்களை அனுபவிப்பதற்காக நீங்கள் சுவாமியுடைய சொற்படி கேட்டு நடக்கின்றீர்களா என்று அவர் ஆராய்ந்து உங்களுக்குள்ளே இப்போது குடி வந்திருக்கின்றார். ஆகவே இன்று எல்லோரும் அலங்கரித்து மிகவும் சந்தோஷமாகவும் புன்முறுவலோடும் இருக்கின்றதை பார்க்கின்ற பொழுது சுவாமி எங்களுக்குள்ளே இருக்கின்றார் என்பது கண்டிப்பாக இதில் எந்தவித ஐயமும் இல்லை.
Gopala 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 Giridhar Gopala Gopala Giridhar Gopala Gopala Sai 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 Gopala Giridhar Gopala Gopala Giridhar Gopala Gopala Shirdipureeshwar Sai Shankar Shirdipureeshwar Sai Shankar Patipureeshwar Sai Shankar Patipureeshwar Sai Shankar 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 Giridhar Gopala Gopala Giridhar Gopala Gopala. Sai Gopala Sai Gopala. Sai Gopala Sai Gopala. Giridhar Gopala Gopala. Giridhar Gopala Gopala. Shirdipureeshwar Sai Shankar. Shirdipureeshwar Sai Shankar. Parthipureeshwar Sai Shankar. Parthipureeshwar Sai Shankar. Sai Shankar Sai Shankar. Sai Shankar Sai Shankar. Sai Shankar Sai Shankar. Sai Shankar Sai Shankar. Giridhar Gopala Gopala. Allahu Akbar Allahu Akbar.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறார் உலகினிலே. ஆண்டவனிட உருவினிலே அவதரிக்கிறார் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ வளம் பெற, ஏழை எளியவர் வாழ வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும் ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறார் உலகினிலே.
5 பொன்மொழிகளை கூறுவதற்காக சுவாமியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாலவிகாஸ் மாணவர்கள் கூற வருகின்றார்கள். யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள்.
சாய்ராம், நீ என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வை, நான் உன்னை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பேன். நீ என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வை, நான் உன்னை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பேன். சாய்ராம். அனைவருக்கும் என் இனிய சாய்ராம். இறைவனின் நாமம் எங்கு ஒலிக்கின்றதோ வைகுண்டமாகும். இறைவனின் நாமம் எங்கு ஒலிக்கின்றதோ அதுவே வைகுண்டமாகும். ஆசைகளை கட்டுப்படுத்து, ஆசைகளை கட்டுப்படுத்து. சாய்ராம். அகங்காரத்தை விலக்கு, அகங்காரத்தை விலக்கு. சாயிராம்.
ஆன்மீக பயணத்திற்கு ஒரே ஒரு ராஜ வழி அன்புதான். ஆன்மீக பயணத்திற்கு ஒரே ஒரு ராஜ வழி அன்புதான். சாயிராம்.
அனைவருக்கும் அன்பு செய், அனைவருக்கும் அன்பு செய்.
அனைவருக்கும் சாய்ராம். அனைவருக்கும் சேவை செய், ஆனால் காயப்படுத்தாதே. அனைவருக்கும் சேவை செய், ஆனால் காயப்படுத்தாதே. ஹெல்ப்.
இறைவழியே உன்னை என்ன சொல்வேன், என் இறைவழியே உன்னை என்ன சொல்வேன். என்னை காக்கும் கருணை என் மீது கொண்ட அன்பினை இவ்வுலகில் பிறந்தனையோ. இறைவழியே உன்னை என்ன சொல்வேன், என் இறைவழியே உன்னை என்ன சொல்வேன். பிரம்மனோ மகாவிஷ்ணுவோ பார்வதிநாதனோ மூவரின் மூலமோ, பிரம்மனோ மகாவிஷ்ணுவோ பார்வதிநாதனோ மூவரின் மூலமோ, வேதாந்தமும் நீதான் பேரானந்த ஜோதி உன்னை.
கொண்டிருக்கிறார்கள். அவரது வாழ்த்துச் செய்தியும் அவருடைய பழைய நினைவுகளும் இதோ உங்கள் முன்னிலை.
சுவாமியின் 100வது அவதார தினம் அண்மிக்கின்ற இந்த வேளையில் இனிய அவதார தின வாழ்த்துக்களை சுவாமிக்கு தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சுமார் அரை நூற்றாண்டு காலமாக.
சேவைகள் எங்களோட செஞ்சிருக்கிறாங்க. அவரோட அனுபவத்தை ஒரு கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்து தாழ்மையாக கேட்டுக்கொண்டேன், கொஞ்சம் கேட்டுக்கொண்டு சாய்.
இன்று மட்டக்களப்பு சாய் சந்நிதியிலே நான் இன்று உங்களுடன் சேர்ந்து சுவாமியின் 100வது பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். இன்று நான் சிட்னியில இருந்து கதைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் முழுக்க எனக்கு அங்கே நிற்க வேணும் மாதிரி இருக்கிறது.
செய்யவில்லை. இருந்தாலும் எங்களோட சேர்ந்து அந்த ஹரித்ரேஸில் நானும் பங்கு கொள்கின்றேன்.
சுருக்கமாக கூற வேண்டிய ஒரு நிலையில் நான் நிற்கின்றேன். சுவாமியின் 100வது அவதார தினத்தை முன்னிட்டு கடந்த ஒரு வாரமாக அல்லது கடந்த ஒரு மாதமாக இந்நிகழ்வுகள் நடத்துவதற்கு முன்னேற்பாடுகளை எங்கள் நிலையம் செய்திருந்தது. பல கூட்டங்களையும் பல கருத்தரங்களையும் நடத்தி கிட்டத்தட்ட 4-5 நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். 9ஆம் தேதி அகண்டநாம பஜனை, 15ஆம் தேதி 100 பாடல்கள் சுவாமிக்கு அர்ப்பணம் செய்தது, 16ஆம் தேதி 100 குடும்பத்திற்கு உலர் உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்தது, 20ஆம் தேதி 21ஆம் தேதி, அதாவது கஷ்டத்தின் மத்தியில் 21ஆம் தேதி சுவாமியின் ஊர்வலம், இன்று சுவாமியின் 100வது அவதார தினத்தில் விட்ட நிகழ்வுகள். இந்நிகழ்வு நடத்துவதற்கு எமது சாய் சகோதர சகோதரிகள் பல கஷ்டத்தின் மத்தியிலும் அன்பான உள்ளத்தின் மத்தியிலும் இந்நிகழ்வை இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இன்று பஜனை பாடல் பாடினவர்களையா, அல்ல நிகழ்ச்சி ஒழுங்கு செய்தவர்களையா, இல்லை மண்டபத்தை சிறப்பிட இவ்வாறு சிறப்பாக அலங்கரித்தவர்களுக்கா நன்றி சொல்வதென்று தெரியவில்லை. எனவே அனைத்து உள்ளத்திற்கும் இந்நிகழ்வு நடத்துவதற்கு யார் யார் பங்களிப்பு செய்தார்களோ, சதுர உதவியா இருக்கலாம், நிதி உதவியா இருக்கலாம், பொருள் உதவியா இருக்கலாம், அனைத்து வகைகளிலும் உதவி செய்த அனைத்து சாய் உள்ளத்துக்கும் முதற்கண் நன்றி தெரிவித்து, எமக்கு ஆன்மீக உரையை நிகழ்த்திய தாமரைக்கேணி சாய் நிலைய தலைவருக்கும் நன்றி தெரிவித்து, யாருக்காவது நன்றிகள் கூறாமல் விட்டிருந்தால் அவர்களுக்கும் நன்றியை கூறி, ஏன்னா ஒவ்வொரு பெயரையும் சொல்லி சொல்லி நான் நன்றி கூற வெளிக்கிட்ட நான் இருந்தால் நேரம் காணாது. எனவே அனைத்து சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்நிகழ்வு சிறப்பாக நடத்துவதற்கு நீங்கள் செய்த அனைத்து ஒத்துழைப்புக்கும் நிலையத்தின் செயலாளராக கடந்த கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் கடந்து செயலாளராக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கடந்த 7 வருஷமும் இந்த நன்றி உரையை கூறிக்கொண்டு வருகின்றேன். எனவே அனைத்து உள்ளத்திற்கும் அனைத்து சாய் சகோதர அனைவருக்கும் என் நிலையத்தின் செயலாளர் சார்பில் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். சாய்ராம்.
படிக்கிற நேரத்திலிருந்து இப்ப வரைக்கும் இன்னும் எங்களோட பயணித்துக் கொண்டிருக்கிற எங்களோட மூத்த தாய் என்றுதான் நான் உங்களை சொல்லணும். இந்த சிவபாக்கியம் என்ற அவர்களுக்கு ஒரு சின்ன சுவாமியில ஒரு நினைவாக இந்த 100வது பிறந்த நாளுக்காக அவருக்கு ஒரு சின்ன ஒரு நினைவாக ஒரு சுவாமியில ஒரு பரிசு ஒன்றை வழங்கலாம் என்று நாங்கள் எல்லாம் நினைத்து இந்த இடத்தில் சுவாமி எங்களுக்கு அதுக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். உண்மையில எல்லாரும் வந்து இதுக்கு நான் கேட்கிற நேரம் உங்களுடைய நல்ல விஷயம் கட்டாயம் செய்யுங்க, அப்படி ஒரு நல்ல விஷயத்தைன்னு சொன்னாங்க. என்னடா நம்ம செய்வோம், இவருக்கு என்ன கொடுக்கலாம் இவருக்கு சமயத்தில் ஃபேஸ்புக்கை நான் ஆன் பண்ணுறேன். புட்டபர்த்தியில் ஒரு பரிசாக ஒன்று வழங்கியிருந்தாங்க சுவாமிக்கு. உடனே நான் தலைவர்கிட்ட சொன்னேன், ஐயா நம்ம இதையே செய்வோமான, நல்ல விஷயம், நம்ம அதையே செய்வோம், அதையே கொடுப்போம் என்று சொன்னேன். உண்மையில தலைவர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும், எங்களுடைய தலைவர் எங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களோட இருந்து எங்களோட பயணிக்கிறவரால் சுந்தரராஜன் ஐயா.
சின்னத்தில் ஒரு சில கவிதைகளின் சிறு வரிகள் அம்மாவை பற்றி இருக்கு, அதை நான் வாசிக்கிறேன். அன்று முதல் இன்று வரை காலத்தால் அழிக்க முடியாத சுவடுகளை எமக்கு கற்றுத்தந்த குரு அம்மா நீங்கள். ஒரு சிறந்த தலைவியாக, ஆசிரியையாக, பாடலாசிரியராக, இசையமைப்பாளராக எங்கள் உள்ளே வலம் வந்தீர்கள். இன்று நீங்கள் வளர்த்த குழந்தைகள் பெரிய பதவிகளிலும் கௌரவ இடங்களிலும் இருப்பதை காணும்போது எங்கள் மனம் ஆனந்தத்தில் கூத்தாடுகிறது. உங்கள் பாடலை கேட்க ஒரு கூட்டமே இன்று காத்து நிற்கின்றது. நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு அறிவுரைகளும் இன்று எங்கள் நெஞ்சில் நிலைத்து நிற்கின்றது. நாங்கள் உடையும் போதெல்லாம் அந்த ஒரு குரல் தேற்றிக் கொண்டே இருக்கும். அவர் ஒரு கூறும் ஒரு வார்த்தை, சுவாமி எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், கவலைப்படாதே. எங்களுக்கு ஒரு தாயாக, சகோதரியாக, நண்பியாக, ஆசிரியையாக, வழிகாட்டியாக இருந்ததை எப்போதும் மறக்க மாட்டோம் அம்மா. முதுமை ஓய்வை தேடும், நிம்மதியை நாடும் என்ற கருத்தை புறக்கணித்து சாதித்து காட்டிய வழிகாட்டி அம்மா நீங்கள். உங்கள் கரம் பிடித்து நடந்த நாட்களை எப்போதும் மறக்க முடியாது. நீங்கள் எங்கள் மீது கோபப்படும் போது எங்களுக்கு புரியவில்லை, ஆனால் இப்போது உணர்கின்றோம் எங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர எவ்வளவு பாடுபட்டிருப்பீர்கள் என்று. உங்கள் சேவை எப்பொழுதும் எங்களுக்கு தேவை அம்மா. உங்கள் வழிகாட்டல்கள் இன்றைய இளம் சமூகத்திற்கும் தேவை. சுவாமியின் ஆசீர்வாதத்தோடு நீண்ட ஆயுளுடன் உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ சுவாமியின் பெயரால் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் தாயே. ஜெய் சாய்ராம்.
இங்க வாங்க.